Hello friends, welcome to government job ideas. So மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு போஸ்டிங்ஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு இருக்க போகுது. எக்ஸாம் கிடையாது, மார்க்கை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ண போகிறாங்க. ஸோ உங்களுக்கு 9 விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட்னா வந்து 2 ஆகஸ்ட்டுக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணி முடிச்சுட்டு ஆஃப்லைனில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ். உங்களுக்கு மத்திய அரசு துறையான மின்சாரத்துறையில தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. கல்பாக்கம் இருக்க பற்றிலாம் நம்ம தமிழ்நாட்டில். ஸோ அங்கே தான் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து இருக்க போகுது. ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா இது வந்து உங்களுக்கு மத்திய அரசு துறையிலேருந்து வந்திருக்கனால உங்களுக்கு இங்கிலீஷ் ஹிந்தி ரெண்டுலேயுமே வந்து கொடுத்துருப்பாங்க நோட்டிஃபிகேஷன். அதை பார்த்து நீங்கள் கன்ஃபியூஸ் ஆயிட வேணாம். நான் இங்கிலீஷில் இருக்கிறது வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான் இங்கே வந்து பாருங்கள் டேட் கொடுத்துட்டாங்க. ஸோ உங்களுக்கு வந்து 2 ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபிட்டர் கேட்டகரி, அதுக்கப்புறம் மெஷினிஸ்ட் கேட்டகரி, ஸோ உங்களுக்கு digital photographer, maintenance mechanic category, so உங்களுக்கு computer operator and programming assistant, instrument mechanic, electrician, so mechanic refrigeration and air conditioning, draughtsman கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஓவராலாக வந்து பார்த்தோன்னா ஒரு 44 வேகன்சி வந்து இருக்குது. ஸோ அந்தந்த ட்ரேட் வைஸாக உங்களுக்கான வேகன்சி வந்து உங்களுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் ஃபிட்டர் ட்ரேடுக்கு வந்து அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் 10th முடிச்சுட்டு ஸோ நீங்கள் ஐடியில் வந்து ஃபிட்டர் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ 10th வந்து நீங்கள் சயின்ஸ் அண்ட் மேத்தமேட்டிக்ஸ் வந்து நீங்கள் ஒரு சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். அப்படி இல்லைனா நீங்கள் 12th இல்லைனா அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் படிச்சுட்டு கூட நீங்கள் ஐடியில் வந்து அந்த சர்டிஃபிகேட் வச்சிருந்தா கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து பாருங்கள், மெஷினிஸ்ட் கேட்டகரிக்குமே வந்து நீங்கள் 10th முடிச்சுட்டு ஐடியில் வந்து மெஷினிஸ்ட் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் சரி, இல்லை 12th முடிச்சுட்டு நீங்கள் மெஷினிஸ்ட் ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தாலும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 10th இல்லைனா 12th முடிச்சுட்டு ஸோ ஐடியில் வந்து பாருங்கள் டிஜிட்டல் ஃபோட்டோகிராஃபருக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து maintenance mechanic category, computer operator category, அதுக்கப்புறம் instrument mechanic, electrician, so mechanic refrigeration, அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் டிராஃப்ட்ஸ்மேன், இது எல்லா கேட்டகரிக்குமே வந்து 10th இல்லைனா நீங்கள் 12th முடிச்சுட்டு அதுக்கு ஈக்குவலாக நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் உங்கள்கிட்ட வந்து அந்த இதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். அந்த ட்ரேடுக்கான சர்டிஃபிகேட் வச்சிருந்தா நீங்கள் வந்து எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. பிளேஸ் ஆஃப் ட்ரைனிங் வந்து பாருங்கள் உங்களுக்கு எங்கே இருக்க போகுதுன்னா நம்ம தமிழ்நாட்டில் கல்பாக்கம் இருக்குது பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட், அங்கே தான் உங்களுக்கான பிளேஸ் ஆஃப் ட்ரைனிங்குமே வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் உங்களுக்கு வந்து 16, ஸோ அதிகபட்சமாக வந்து பாருங்கள் 24 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது. அதாவது எஸ்சி கம்யூனிட்டியாக இருந்தீங்கன்னா 5 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்களாம் 29 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அதே ஓபிசி கம்யூனிட்டியாக இருந்தால் 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, அவங்க வந்து 27 வரைக்கும் அப்ளை பண்ணலாம். பிடபிள்யூடியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து அந்த ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே சொல்லியிருக்காங்க பாருங்கள், செலெக்ஷன் ப்ரொசீஜரை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களோட அப்ளிகேஷன் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுவாங்கன்னா பேசிஸ் ஆஃப் மார்க்னே கொடுத்துட்டாங்க பாருங்கள். உங்களோட மெரிட் லிஸ்ட் வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க, உங்களோட மார்க்கை வச்சு தான் ஷார்ட் லிஸ்ட் வந்து பண்ணுவாங்க. ஸோ அதை வச்சு தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வெரிஃபிகேஷனுக்கு வந்து கூப்பிடுவாங்க. இது வந்து உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் வந்து எடுக்கிறதுனால 1 இயர் இதுக்கான டூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஸ்டைஃபனுமே தராங்க. மந்த்லி ஸ்டைஃபனாக வந்து பாருங்கள் 8,855 ரூபா உங்களுக்கான ஸ்டைஃபன் இருக்கும். இன்னொரு கேட்டகரிக்கு வந்து 7,700 ரூபா வந்து உங்களுக்கான ஸ்டைஃபன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க.
How to அப்ளைல வந்து நீங்கள் எப்படி வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கணும். ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், apprenticeshipindia.gov.in கொடுத்துருக்காங்க பற்றில. இந்த வெப்சைட்டில் வந்து நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு யூனிக்யூ ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அதை வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ அதோட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பாருங்கள், அதை எடுத்து வச்சதுக்கப்புறம் bhavani.nic.in சொல்லி இங்கே வெப்சைட் கொடுத்துருக்காங்க போல. இதோட வெப்சைட், இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஸோ அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வெப்சைட்டில் வந்தீங்கன்னா அப்ளிகேஷன் இருக்கும், அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஃபில் பண்ணிட்டு இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், செல்ஃப் அட்டாஸ்டட் ஃபோட்டோ காப்பீஸ்னே கொடுத்துருக்காங்க. இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து அந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து செல்ஃப் அட்டாஸ்டாக நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள், போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா கல்பாக்கம் அட்ரஸ், இந்த சென்னை அட்ரஸ், இந்த செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் அட்ரஸ், இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் 2 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தோன்னா நீங்கள் அப்ரண்டிஸ்ஷிப் போர்ட்டலில் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணி அதுக்கப்புறம் அந்த என்ரோல்மெண்ட் நம்பரை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த bhavani.nic.in சொன்ன பற்றில இந்த வெப்சைட்டில் வந்து அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. அந்த அப்ளிகேஷன்லேயே வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த என்ரோல்மெண்ட் பண்ணதுக்கான நம்பர் எல்லாமே கேட்கும். அதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து அதில் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ்லாம் வந்து பாருங்கள், இதில் கொடுத்துருக்கிற மாதிரி எல்லாமே டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி நீங்கள் போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ரெண்டு மெத்தடில் நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தான் நீங்கள் வந்து இதை வந்து கம்ப்ளீட் பண்ண முடியும். ஸோ அதை வந்து கரெக்டாக பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும் தான் நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இன்ஸ்ட்ரக்ஷன் நீங்கள் கொடுத்துருக்காங்க, ஜென்ரல் கண்டிஷன்ஸு இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஒரு தடவை ரீட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 2 ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. Thank you friends.